டாடா ஏஸ் வெளியில போனதுக்கு அப்புறம் தான் டைம் ஸ்டார்ட் பண்ண விட.
அண்ணே கெவரிப்பட்டி சந்தன கற்ப துணையோடு சண்டிவீரன் குழு மெடிக்கலுக்கு வாங்கினே கொஞ்சம்.
டீம் ரெடியாண்ணே? அண்ணே டாடா ஏஸ் வெளியே போட்டா அண்ணே கேட்டு தருவாங்கண்ணே. அண்ணே
வெயிட் பண்ணுங்க, இருங்க, டீம் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியில போயிட்டா, டாடா ஏஸ் வெளியில போட்டு இருங்கண்ணே. Okay, time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வாகைக்குடி ஆனந்த் ராஜா அவரது கிரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்பு சாமியாடி பேரன் பரம்பு நண்பன் மாணிக்கம் அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை பரிசுகளையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
மேடியா. ரோஸ் கலர் கேபிள் ஃபுல்லா சவுண்ட் வச்சிருங்க. நல்லா ஜோரா சீட்டுங்கள், கையெட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் தூக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கௌரிப்பட்டி சந்தனகற்பர் துணையோடு சந்தி வீரன் குழு மெடிக்கல் செக்கப் வந்துருங்கண்ணே.
சிவகங்கை மாவட்டம். அண்ணே ஃபுல்லா வச்சிருங்க, குறையுதுன்னு. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வாகைக்குடி.
Hello hello
hello Anand Raja அவரது.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையா
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி சின்னையா கோனார் சார்பாக இருநூத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு பரிசையும் விழா குழு வழங்க பரிசு பரிசு தொகையும் பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஒன்பது வீரர்களா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆனந்த் ராஜா கிரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தேவகோட்டை அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பிடாரம்பட்டி சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மஞ்சள் நாயக்கம்பட்டி முத்துசாமி அவரது காலை மாடிவாசல் பக்கத்தில் கொண்டாந்துருங்கனே.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்தன காளையர்களா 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 காளை வரலாறு காளையர்களா காளையர்களா.
காளையா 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 இன்றைய வீரர் காளையா காளையா மாட்ட விட்டுருங்கண்ணே.
மாட்ட விட்டுருங்க சேவ் பண்றேன்.
நடந்து முடிந்த சுற்றில் பிடாரம்பட்டி நம்பினாச்சியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பு
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வாகைக்குடி ஆனந்தராஜா கிரிகால உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி கொள்கின்றோம்.
கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு மனமார்ந்த.
அண்ணே பிடாரம்பட்டி பிரைஸ் வாங்கிட்டு போருங்கண்ணே, போனா விட மாட்டாங்க. பிடாரம்பட்டி வாங்க, கோச்சுக்காங்க வாங்க. பிடாரம்பட்டி இதற்கு அடுத்த சுற்று.